வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ibis paintx அப்படிங்கிற ஆப், ஐபேடில் இருக்க ஆப்பில் ஒரு சர்க்குலர் சிக்கு கோலம் எப்படி போகலாம் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐபேட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுதான் அந்த ஆப்பு. இதை நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா இதை டச் பண்ணிங்கன்னா அதோடய ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் my gallery அதை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு இங்கே ப்ளஸ் சிம்பிள் காட்டுது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஆஸ் யூஷுவல் இந்த ஸ்கொயர் டைப் இருக்கிற சைஸை சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துட்டு ஸோ அதுக்குரிய கன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க, ஓகே கொடுத்துருங்க. இப்போ இதுதான் உங்களோட கேன்வாஸு. ஸோ இதில் நம்ம பேக்ரவுண்ட் கலர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் லேயர்ஸ்க்கு போகணும். இதான் லேயர்ஸ், இங்கே கீழே இருக்கிறது தான் லேயர்ஸு. இந்த லேயர்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இதில் உங்களுக்கு இங்கே ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் எக்ஸ்ட்ரா லேயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக நான் வந்து எனக்கு லேயர்ஸ் அதிகமாக தேவையில்லை, பேக்ரவுண்ட் கலர் செட் பண்ண போகிறேன். ஸோ இந்த இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது கலர் ஒயிட் கலரில் இருக்குது, அதை நான் எடுத்துகிட்டு ஸோ இதில் கலர் வீல் வருது. இந்த வீலில் போயிட்டு நீங்கள் எந்த கலர் வேணால் உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டார்க் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான் இதில் என்ன கலர் வேணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு கலர் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த இதுதான் வேணும்னு சொல்ல நீங்கள் கலர் வீலில் வேறு வேறு கலர்ஸ் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபுல்லாக சூஸ் பண்ணிக்கலாம். So okay, any one colour நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நான் ரேண்டமாக ஒரு கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட் நம்ம வந்து டார்க் கலராக வச்சுருக்கோம். இப்போ லேயர் ஒன்னில் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு விஷயம் நம்ம செய்யணும். ஒன்று வந்து ப்ரெஷ்ஷோட கலர் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒயிட் கலரில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு ப்ரெஷ்ஷு வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா கீழே இருக்கு இங்கே இருக்கிறது தான் ப்ரெஷ்ஷு. ஸோ ப்ரெஷ்ஷில் வந்து டிப் அண்ட் ஹார்டு அது ஆஸ் யூஷுவல் இருக்குது. ஓகே, இவ்வளோ தான் செட்டிங்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன வேணும்னா சர்க்குலர் கோலம் போடுறதுக்கு எனக்கு ரூலர்ஸ் வேணும். ஸோ அந்த ரூலர்ஸில் நான் போயிட்டு இங்கே டச் பண்ணிவிட்டு ரொட்டேஷன் ரூலர் எடுத்துக்கிறேன். ரொட்டேஷன் ரூலரில் உங்களுக்கு வந்து முப்பத்தி ஆறு ஸ்போக் இருக்குது. ஸோ நீங்கள் சர்க்குலரில் நிறைய டிசைன் போட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு ஸ்போக்கு வச்சுக்கலாம். சரியா, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு எயிட் மட்டும் வச்சுக்கிறேன்.
எயிட் மட்டும் வச்சுக்கிறேன். எயிட்டு சிக்ஸு டுவெல் அது உங்களோட விருப்பம். ஸோ நான் எயிட் மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். ஓகே, வச்சுட்டு ஓகே, நான் இந்த ஜூம்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா டாட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கோலத்தை போடலாம். ஸோ இந்த ரூலர் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொட்டேஷன் ரூலர் ஒரு சைடு நீங்கள் டாட்ஸ் வச்சினாவே அது ஆட்டோமேட்டிக்காக மற்ற பக்கமும் வரும். ஸோ இப்போ பாருங்கள், டாட்ஸ் வைக்க வைக்க உங்களுக்கு அது வந்து எல்லா பக்கமும் வருது இல்லைங்களா? ஸோ இதுதான் நமக்கு ரொட்டேஷன் ரூலர். இது வந்து மெயினாக நம்ம தரையில் போடணுன்னா நம்ம கால்குலேட் பண்ணி வைக்கணும். ஸோ இப்போ நம்ம இதில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் எயிட் சைடு நமக்கு வந்துருச்சு. இன்பிட்வீன் நீங்கள் டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டாட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு தடவை வச்சு பாருங்கள், அது ஓகே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லா பக்கமும் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் ஏன் எயிட் ஸ்போக்ஸ் வச்சேன்னா கொஞ்சம் நிறையா டிசைன்ஸ் நம்ம போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி தேவைப்படும். இது வந்து ஸ்ட்ரெயிட் டாட்ஸ் யூஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ நான் வந்து இன்டர்லேஸ்டு, அதாவது சந்து புள்ளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மெத்தட் வச்சு நான் போடுறேன். கீழே வந்து த்ரீ டூ டூ, மேலே வந்து ஃபைவ் டூ த்ரீ, அந்த மெத்தட். இந்த ரெண்டு இது இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம போட ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இங்கே இங்கே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், ஸ்மூத்தாக வருது. இது ஒரு டிசைனாக இருக்கு இல்லையா? நான் வந்து இப்படி தான் போடணும்னு பிளான்லாம் எதுவும் பண்ணலைங்க, அப்படியே போடுறேன். நீங்கள் கரெக்டாக அதுபடி நீங்கள் எக்ஸாக்டாக நீங்கள் இந்த கோலம் தான் போடணும்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அழகாக பிளான் பண்ணிவிட்டு போடலாம். நான் வந்து அப்படியே ஆன் the spot try பண்ணுறேன், அதான். ஸோ இது ஒரு டிசைன்.
ஓகே, வருது இல்லைங்களா? ஸோ இதுவே அழகாக இருக்குன்னு எனக்கு தோணுது. சூப்பருங்க, வெரி சிம்பிள், டக்குன்னு போட்டுட்டோம்ல, வெரி குட். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எதாவது கலர் ஃபில் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். நமக்கு எப்பவும் போல் இந்த காவி கலர், சரிங்களா? இந்த காவி கலர் வேணுன்றதுனால கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் வச்சுட்டு நான் என்ன செய்கிறேன், பக்கெட் டூல் எடுக்கிறேன். பக்கெட் டூல் எடுத்துகிட்டு அதில் போடுங்க. எங்கே தேவையோ அங்கே மட்டும் கொடுக்கலாம். நல்லா இருக்கு இல்லைங்களா? வெரி சிம்பிள் தான். சூப்பருங்க. இப்போ நைட்டில் ப்ரஷ் எடுத்துக்கலாம். ரூலர் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நடுவில் ஒரு டாட் மட்டும் வச்சுக்கிறேன். ஒரு கலர் வந்து ரெட்டில் இது இதில் இருக்குது, நான் ஒயிட் கலருக்கு மாற்றிக்கிறேன். ஸோ இப்போது சிம்பிளாக நடுவில் ஒரே ஒரு டாட். ஓகே, இதில் நீங்கள் அடிஷ்னலாக எதுவும் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுவே போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். எப்படி சேவ் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த பேக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேவ் இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே கொடுத்துருங்க. திருப்பி பேக் பண்ணிவிட்டு பேக் டு my gallery போங்க. நான் இதுக்கு ஏற்கனவே நேம் எதுவும் கொடுக்கல. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஐ சிம்பிள் இருக்குல்ல, இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் வந்து நேம் கொடுத்துக்க போகிறேன். இதை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நேம் டைட்டில் வருது இல்லையா? நான் வந்து டிஜிட்டல் கோலம்னு போட்டு இன்னைக்கு டேட் வந்து ஆக்சுவலி எயிட்டீன், அந்த டேட் நான் வச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேவ் பண்ணிட்டோம். இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா மொபைலுக்கு கொண்டு போகணுன்னா நம்ம மெயிலில் இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நான் என்ன செய்கிறேன், இதை இமேஜாக நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஓகே கொடுத்துட்டு இங்கே மெயில்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மெயில் மெயில் கொடுத்துட்டு உங்கள் மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் அதுக்கு அனுப்பிச்சிடலாம். நீங்கள் ஃபோனில் வந்து உங்கள் மெயில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதில் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் கூட நம்ம அனுப்பிச்சிக்கலாம். பட் இப்போதைக்கு நான் இதில் வாட்ஸ்அப் வந்து கனெக்ட் பண்ணி வைக்கல. ஸோ அதனால் நான் இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். மெயிலில் அனுப்பிச்சி பண்ணிக்கிறேன். எனக்கு ட்ரைவில் போய் சேவ் ஆகிடும். ஸோ அது கொஞ்சம் நமக்கு வாட்ஸ்அப்னால் நம்ம அப்பப்போ டெலீட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ எனக்கு அதை விட இது வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். நம்ம மெயில் அந்தளவுக்கு சீக்கிரமாக நம்ம இது பண்ண மாட்டோம், ரிமூவ் பண்ண மாட்டோம்.
So thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இமேஜ் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. இதில் உங்களுக்கு வேறு எப்படி வேணும், வேறு என்ன டிசைன்ஸ் வேணும், வேறு என்ன மாதிரி டுட்டோரியல்ஸ் வேணும் அப்படின்ற உங்களோட சஜஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடிஷ்னல் வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே இதில் வந்து ஷேர் பண்ணி எல்லாருமே பெனிஃபிட் ஆகலாம். Thank you so much for வாட்சிங் this friends.